நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம், நம்ம சோர்ஸின் அடிப்படையில் தமிழ் சினிமாவில் இன்னைய தேதிக்கு அதிக சம்பளம் வாங்கக்கூடிய முதல் ஹீரோ, நம்பர் ஒன் ஹீரோவாக இருக்கிறது யார் அப்படின்னா நம்ம தளபதி நடிகர் விஜய் தான். ஸோ ஆரம்பத்தை சொல்லிட்டு இருக்கோம், அவருடைய சம்பளம் இரநூறு கோடியாக இருந்துச்சு. இப்போ இந்த கோட் படத்துக்கு இரநூத்தம்பது கோடி வாங்கியிருக்காரு அப்படின்னு. ஆனால் விஜயோட ஹேட்டர்ஸும் சில பெரிய ஹீரோக்களோட ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் கிடையாதுங்க, இதெல்லாம் ஃபேக் சம்பளம், எங்கள் தலைவர் தான் எப்பவுமே நம்பர் ஒன்று அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் வந்து தவிடுபொடி ஆகிற மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்துச்சு. இந்திய அளவில் டாப் டென் ஹீரோஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரி கட்டின அந்த பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து முதல் இடத்துல ஷாருக்கான், ரெண்டாவது இடத்துல தளபதி விஜய் இருந்தார். கிட்டத்தட்ட எண்பது கோடிக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வருஷத்தில் மட்டும் வரி கட்டியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவருடைய சம்பளம் எவ்வளவு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அதன் மூலம் இப்போ கோட் படத்தில் இரநூத்தம்பது கோடி சம்பளம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி thalapathy sixty nine படத்துக்கு சம்பளம் அவருக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு தகவல் உலாவிட்டுருக்கு. அது என்ன சம்பளம் அப்படின்னா கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். நம்ம ராஜமௌலியோட ட்ரிபிள் ஆர் படத்தோட தயாரிப்பாளர்கள் தெலுங்கில் மிக மிக பிரம்மாண்டமான கம்பெனி. அவங்களுக்கு பணம்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ப்ராஜெக்ட் எப்படி வருது அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு விசேஷமே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கம்பெனி தளபதி விஜயை வச்சு அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தை தயாரிக்கிறாங்க. ஹெச் வினோத்தா இயக்குறாரு. இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் இப்போ தான் வந்துச்சு. இப்போ இந்த படத்துக்கு விஜயோட சம்பளமாக அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது இரநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி அப்படிங்கிறாங்க. உண்மையாலுமே மலைக்க வைக்கக்கூடிய சம்பளம் தான். அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா விஜயோட படங்கள் ரிசல்ட் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் கலெக்ஷன் ரீதியாக அந்த படம் வந்து மிகப்பெரிய வசூலாயிருது. அது leo வாக இருந்தாலும் சரி, கோட்டா இருந்தாலும் சரி. அதனால தான் அவருடைய இமேஜும் சம்பளமும் அதிகமாயிட்டே போகுது படத்துக்கு படம் அப்படிங்கிறது தான் இப்போதைய தகவல். அதாவது இப்போ நமக்கே தெரியும், விஜயோட கடைசி படம் அப்படிங்கிறதாலையும் அந்த படத்துக்கான சம்பளத்தை அவர் வந்து அதிகமாக கேட்டிருக்கலாம், கம்பெனி கொடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நம்ம பாலிவுட் பாட்ஷா ஷாருக் கான் அவர்களே பார்த்தீங்கன்னா அவருடைய சம்பளம் இரநூத்தம்பது கோடி தான் அப்படிங்கிறது தகவல். அப்படி இருக்கும்போது விஜய் இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்கினா இந்திய அளவிலேயே அதிக சம்பளம் கூடிய ஒரு நடிகர் அப்படிங்கிற பேரை தட்டிட்டு போயிடுவார். ஸோ பொறுத்து பார்ப்போம், ஷாருக்கானோட சம்பளம் இப்போதைக்கு இரநூத்தம்பது கோடியா இல்லை அவர் ஏற்றிட்டாரா அப்படிங்கிறத பொறுத்து தான் ஷாருக்கானை விஜய் அவர்கள் முந்திட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியும். மொத்தத்தில் இந்த thalapathy sixty nine படத்துக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளம் பேசியிருக்கிற விஜய்க்கு நிச்சயமாக வந்து இது வந்து ஆப்டாக இருக்குமா, ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள் உலாவும். உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.